தமிழக மக்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. முருகப்பெருமானின் ஜோதி தரிசனம். முருகப்பெருமானின் அறிவிப்பு அருட்சுவடியின் வாயிலாக. இந்த பிரபஞ்சத்தில் மரணத்தை வென்ற முதல் சித்தர் ஞானி நமது Tamil கடவுள் முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானே சுமார் 9 கோடி சித்தர்கள் அடங்கிய பரம்பரையை உருவாக்கினார். பல ஆண்டுகள் சித்தர்கள் பரம்பரையில் இந்த நூற்றாண்டின் முதுபெரும் ஞானி முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் மரணத்தை வென்று கலியுகத்தை முடித்து ஞான யுகத்தை தோற்றுவிக்க நம்மிடையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் துறையூர் துறவியார் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் 41 ஆண்டுகால தன்னலமற்ற கடும் தவத்தின் காரணமாகவும் சுயநலமில்லாத வேண்டுகோளுக்கும் இசைந்து ஹே விளம்பி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் நாள் மே மாதம் 1/5/2017 திங்கட்கிழமை இரவு 9 மணிக்கு மேல் 12 மணிக்குள்ளாக முருகப்பெருமான் தானே ஞானயுக மாற்றத்திற்கு சாட்சியாக ஜோதி வடிவில் வானத்தில் வெளிப்படுவேன் என்று அருட்சுவடியின் மூலமாக உலக மக்களுக்கு நற்செய்தி அருளியிருக்கின்றார். முருகப்பெருமானின் ஜோதி தரிசனத்தை காண தமிழக மக்களுக்கு ஓர் தாழ்மையான வேண்டுகோள். வருகின்ற 1/5/2017 அன்று அசைவத்தை நீக்கி வீட்டை சுத்தம் செய்து பந்தலிட்டு கோலமிட்டு மாவிலை தோரணம் அமைத்து வீட்டில் சரவண ஜோதியாம் அகல் விளக்கை ஏற்றி வைத்து ஓம் சரவண ஜோதியே நமோ நம என்று 12 முறை சொல்லி முருகா முருகா வருக வருக கலியுக மாற்றம் தருக தருக என்று ஜோதி முன் அமர்ந்து 108 முறை சொல்லி சர்க்கரை பொங்கல் படையலிட்டு பூஜை முடிந்த பின் வருவோருக்கு அன்னதானம் செய்து அன்றைய தினம்தனை அன்னதான விழாவாக நாடெங்கும் தர்மங்கள் செய்திட வேண்டுகிறோம்.